எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம வர எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டியூவல் கிளச்சு மற்றும் டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்கனால பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷனுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. பேப்பர் என்ஓசி கையில் இருக்குங்க. லோனு வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க அந்த வீடியோ எடுத்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.